Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் Manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனலில் பார்க்க போகிற விஷயம், தங்கம் விலை இன்னும் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா அல்லது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா, அதை பற்றி தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வழக்கமாக சொல்கிற விஷயம் தான், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்கிட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ விஷயத்துக்கு போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 5860 ரூபா. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 78 ரூபா இன்னையோட ரேட்டு. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு சப்போஸ் விலை குறைஞ்சதுன்னா 5800 ரூபா வரலாமே தவிர 5400, 5300 அளவுக்கெல்லாம் 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை என்று நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் நாளைக்கு, இன்னைக்கு 5860 ரூபா இருக்கக்கூடிய தங்கம் விலை 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5900, 5915 வந்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா சர்வதேச முதலீட்டாளர்கள் முதலீடு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தின் மீதான முதலீடை தான் நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த விலை அதிகரிப்பும் தொடர்ந்துகிட்டே போகுது. நம்ம Kuttyma Tamil TV சேனல்லே நிறைய வீடியோவில் சொன்ன விஷயம்தான், 2022 டிசம்பர் முடியும் போதே 6000 ரூபாயை எட்டும் ஆபரண தங்கம் ஒரு கிராம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் 2023 ஒவ்வொரு மாதமுமே எட்டுங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம், அது வந்து நடக்கலை. இப்போ இந்த வருஷத்துல, இப்போ ஜனவரி போயிட்டு இருக்கு, 2024 ஜனவரி போயிட்டு இருக்கு. இந்த வருஷத்துல 5915, 5920 வரைக்குமே வந்துருச்சு. போன 2023 டிசம்பர் 4ஆம் தேதி 5975 ரூபா வந்துச்சு 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். அதுதான் ஹையஸ்ட் ரேட்டுன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்க காலகட்டத்தில் இந்த வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பற்றி சொன்ன செய்தி, வெள்ளி விலையை பற்றி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை அழுத்துங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அடுத்த வீடியோவில் வந்து இதே மாதிரி ஒரு செய்தியோடையோ அல்லது இதர செய்தியோடையோ அல்லது சினிமா விமர்சனம், சினிமா செய்தியோட வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.